ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இன்றைய தினம் வேலூர் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு. இது ஒரு விழா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய விழா என்றே கூற வேண்டும். புதிய மாவட்ட தலைவராக வி. தசரதன் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் வாழ்த்துகளும் தெரிவிக்கின்ற இது ஒரு நல்ல நேரம். தமிழகத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுடைய நல்லாசியுடனும், அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகம் அவர்களுடைய நல்லாசியுடனும், தேர்தலுக்கான மாநில பொறுப்பாளர் திரு சக்கரவர்த்தி அவர்கள் இன்று மீண்டும் வேலூர் மாவட்டத்திற்கு புதிய தலைவராக திரு தசரதன் அவர்களை வழங்கியுள்ளார்கள். இதற்கான பதவியேற்பு விழா மிக சிறப்பான முறையில் இப்போ நடைபெற்று முடிந்தது. 26 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்றங்கள் அத்தனையும் வெற்றி எடுத்து மாநில தலைவர் அவர்கள் சூளுரைத்தது போல தமிழகத்தில் திமுக ஆட்சியினை முடிவு கட்டி அதன் பிறகுதான் என்னுடைய காலணியை நான் அணிவேன், மீண்டும் அணிவேன் என்ற சூளுரையை ஒருமித்த கருத்தாக எங்களுடைய கடமையாக ஏற்று தமிழகத்தில் 2026 சட்டமன்றில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதனை மாவட்ட தலைவராகிய திரு தசரதன் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துள்ளார். இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்துல தாமரையே மலராது, அப்படி ஒரு இதுவே இல்லை, அண்ணாமலை இது செருப்பு அணிய மாட்டாங்க, அதுக்குரிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு சொல்றாங்க.
இது வந்துட்டு எக்காலத்தினுடைய கூக்குரல் தானாக பார்க்கப்படுது தவிர, நேற்றைய தினம் நடந்து முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலை பார்த்தீங்கன்னா 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தலைநகரத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினை தான் வர வேண்டும் என்று துடப்பக்கட்டையை தூக்கி ஓரத்தில் வைத்துவிட்டு இல்லந்தோறும் தாமரை மலர செய்துள்ளார்கள். அதே நிலைதான் வெகு விரைவில் தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான கள சூழ்நிலைகள் பிரகாசமாக உள்ளது என்பதற்கான நிகழ்வுகள் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பட்டி தொட்டி எங்கும் பாரதிய ஜனதா கட்சி திரு அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள், கட்சியினுடைய வளர்ச்சி மிக அசுரமான வேகத்தில் வளர்ந்து கொண்டிருப்பதை பறைசாற்றுகின்றது. அதனால தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான நிலை, நேரம், காலம் கூடி வந்துவிட்டது. இதை நீங்கள் எல்லாம் பார்க்க தான் போறீங்க.
மத்திய அரசு நிதியும் கொடுக்கல, நீதியும் தமிழகத்துக்கு அப்படின்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க பிஜேபிக்கு வழங்கணும்னு நினைக்கிறீங்க?
எவ்வளவு கொடுத்தாலும் விடியல் ஆட்சிக்கு இல்லை ஜி, எவ்வளவு நிதி கொடுத்தாலும் விடியல் வராத ஒரு ஆட்சி தான் இது நடந்துட்டு இருக்கு. முதல்ல மக்கள் விடியலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த விடியலை கொடுக்க சொல்லுங்க. அராஜகமான முறையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை, இளைஞர்கள் எல்லாம் மது போதையிலும் குடி போதையிலுமே இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதையெல்லாம் அதெல்லாம் கழிச்சிட்டு வர சொல்லுங்க. அப்புறம் நிதியை மட்டுமே வந்து தார்மீக பொறுப்பா மட்டும் பேசிட்டு இருந்தா டாஸ்மாக்ல வருகின்ற நிதியெல்லாம் எங்க போய் சேருது? மக்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க? புதியதாக என்ன திட்டம் தமிழகத்துல கொண்டு வந்திருக்காங்க? எல்லாமே மத்திய அரசாங்கம் சரியான நேரத்தில் நிவாரண நிதியிலிருந்து எல்லாமே சரியான நேரத்தில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு டாபிக்கா எடுத்து பேசிக்கிறது ஒரு வாடிக்கையா வச்சுட்டு இருக்குது திமுக அரசாங்கமா இருந்து கொண்டிருக்கிறது.
சமீப காலங்களாக பாலியல் குற்றச்சாட்டுகள் ஜாஸ்தியாகிட்டே இருக்கு.
அது நீங்க தான் உறக்கமாக சொல்லணும். ஏன்னா நீங்க தான் வந்துட்டு நடக்கின்றதோடைய நிகழ்வுகளை தெல்ல தெளிவாக பிரதிக்கின்ற பிம்பங்களாக இருக்கின்ற ஊடக பிரிவுகள், ஊடகத்துல இருக்கவங்க எல்லாருமே. ஆனா அதற்கான நியாயம் கேட்கின்றவர்கள் பிற கட்சிகள் யாருமே முன்னுக்கு வராத நிலையில பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தவறுகள் நினைக்கும் போது, அநியாயங்கள் நினைக்கும் போது அதை முதல் குரலாக எடுத்து எல்லா பகுதியிலுமே வந்துட்டு ஆர்ப்பாட்டங்கள், கண்டனங்கள் தெரிவிக்கின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்சியாகவும் முதல் குரல் கொடுக்கின்ற கட்சியாகவும், அதுவும் பெண்ணுக்கு ஒரு இழுக்கு என்று சொல்லும் போது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் தன்னுடைய இல்லத்தின் முன்னதாக சாட்டையடி எடுத்துக்கொண்டார். இந்த அவல நிலை இனி இந்த தமிழகத்தில் ஒருபோதும் அரங்கேற்றக்கூடாது, வெட்கி தலகுனிய வேண்டும் என்று கூறியுள்ளார். சோ இதை வந்துட்டு இரும்பு கரம் கொண்டு அழைக்கிறாரோ இல்லையோ, அட்லீஸ்ட் தன்னோடைய சுற்றிருக்கின்ற கட்சி தொண்டர்களுக்காக தெரிவித்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அமைச்சர்கள் இருக்கிறவங்களுக்கு மரியாதை, அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சர்கள் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தா செய்ய வேண்டும் கேட்டு.
மத்திய அரசுடைய பட்ஜெட்ல மக்களுக்கான திட்டங்கள் எந்த அளவு வரையறுப்பு?
தமிழகத்துக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க.
தமிழகத்தில் ஒன்றும் இல்லை என்று சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத தமிழகமா மாத்திட்டு இருக்க திமுகவுக்கு எதை கொடுத்தாலும் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க.